ஸோ இன்னைக்கு வந்து அமாவாசை நாள், ஊரே சைலண்டாக இருக்குது. மணி வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6:30 இருக்கும். ஆனால் இன்னும் இருட்டு கட்டாமலே இருக்குது, மேகமூட்டமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா, அம்மா வந்து மாமா வீட்டில் இருக்காங்க, பிரபு வீட்டில் போய் அம்மா வந்து பிக்கப் பண்ண தான் போயிட்டு இருக்கோம். அங்கே போகிறதுனாலே ஒரு ஜாலி வந்துடுது. ஜீவிதா வந்து வீடியோ தான் எடிட் பண்ணிட்டு இருந்தான். நானும் வரேன் நானும் வரேன்னு ரெடி ஆகிட்டா.
ஆமா, கிளம்பி ஓடி வந்துட்டேன் நானும். மேகம் பாருங்க, ஃபுல்லா மேகமூட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கிளைமேட் நல்லா இருக்கு. இந்த கிளைமேட் நல்லா சுட சுட பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
ஃபஸ்ட்டெல்லாம் நான் சின்ன வயசில் இருக்கும் போது எங்கள் ஐயா வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து பிரபு, சங்கு, விக்கு, ரேவதி எல்லாருமே இருப்பாங்க. செம்ம ஜாலியாக இருக்கும் அப்படின்ட்டு அங்கே போவேன். இப்போ வந்து அங்கே போகிறதுனா பகீரதன், அப்புறம் இன்னும் அவன் பேர் என்ன, பர்ஜித்.
பறிச்சுட்டு
அவனுக்கு ஒரிஜினல் பேரே நினப்பு வர மாட்டேங்குது. பக்கெட்டு பறிச்சுட்டு இல்லை, ஒருத்தன் பேர் பறிச்சேன், இன்னொருத்தன் பேர் பக்கெட்டு.
சின்ன பக்கெட்டு. ம்
அந்த பேர் சொல்லி சொல்லி இதே மறந்து போச்சு. இப்போ அவனுங்க ரெண்டு பேர் இருக்கிறதுனால செம ஜாலியாக இருக்கும்.
ம் ஆமா,
அப்போ அம்மா அங்கே தான் இருக்காங்க. வாங்க அங்கே போய் அம்மாவை கூட்டிட்டு அப்படியே அங்கே என்னென்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வரலாம்.
போகும்போது அப்படியே என் சின்ன பசங்களுக்கு பிஸ்கட் வாங்கிக்கலாம். ஓகே.
ஓகே. ஆக்சுவலாக திங்கக்கிழமை போட்ட வீடியோவில் வந்து இந்த வாய்க்காலை காமிச்சிருப்போம். நிறைய பேர் என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னா, இந்த வாய்க்கால் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னா, கரெக்டாக இந்த வாய்க்கால் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா இதான் வந்து தெக்குப்பாளையம் ரோடு. இந்த ரோடு ஃபுல்லுமே இந்த சைடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக வாய்க்கால் தான். கரெக்டாக நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற வாய்க்கால் வந்து அந்த மரத்துக்கு கீழே இருக்கிறதுனால அப்படியே அந்த கதையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அழகான ஒரு கிராமம், ஒரு வாய்க்கால், அந்த மாதிரியான லொக்கேஷனாக பார்த்து நமக்கு அமைஞ்சிருச்சு. செமையா இருக்கும். இடத்த பாருங்களேன், அப்படியே மழை வரத்துக்கு முன்னாடி அப்படியே ஹெவன் மாதிரி இருக்கு. உண்மையிலுமே சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பழைய வீட்ல எல்லாம் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன்லாம் கிடையாது. இப்போ இங்கே வந்ததுல இருந்து அப்படியே இயற்கையோட சேர்ந்து வாழ்ற மாதிரி இருக்கு.
இயற்கை விரும்பியா மாறிட்டீங்க.
ஆமா,
பாருங்க, எல்லா இடத்துலயும் படிக்கட்டு இருக்கிற இடத்துலலாம் இந்த மாதிரி வந்துட்டு வாய்க்கால்லாம் துணி துவைச்சிட்டு குளிச்சுட்டு அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. கரெக்டா சங்கர் அண்ணாவும் ஃபோன் பண்றாங்க. வேணாமா?
வேண்டாமா
என்ன வேணாம்?
பள்ளி மிட்டாயா?
இது எனக்கு
இல்ல முட்டாய் ஓகே, ரொட்டி
கல்ல
மூஞ்சில பிரைட்னஸ் பாரு, உடனே சந்தோஷம் வந்துருச்சு.
ஓகே. கணே
சோத்தை தின்றானா சாப்பிட மாட்டான், முட்டாயினோடனே சந்தோஷம்.
சங்க கடி நைஸா வாங்கி உக்காரு கண்ணே, உக்காரு.
இப்போ கோவம் வரும் பாரு.
அந்த பிஸ்கட் என்ன கொடுத்துருவாங்க பாரு.
சங்க கடல் மிட்டாய் அம்மா நைஸா வாங்கி.
ஓய்,
வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
இல்ல வீடே என்ன சும்மா இப்பதான் இருக்கிற, உக்காருங்க.
சொல்ல அந்த வாட்டர், ட்ரிங்கிங் வாட்டர் Enjoy.
Thank you.
Hi, பேர் என்ன பிரபு?
நாராயண
நாராயணா.
நாராயணமூர்த்தி இதுக்கு இதுக்குதான் நாராயண
நாராயண, இதுதான் அந்த நாராயண.
அன்னைக்கு வேற பேர் சொன்னானே.
அவளை கேட்ட சொல்லுவா, அவளை கேட்டா நீ சொல்லுங்க.
டைகர் முதல்ல
நாய்க்கு பேர் டைகரா அவங்க தான் பாருங்க, பேர் சொல்லிட்டு கண்ணே, எங்க பாரு.
என்ன
டைகர் டைகர்
டைகர் இல்ல,
கறி நீ சொல்ல, மாமாட்ட சொல்லிடு.
பாக்குது. டைகர் கூப்பிட்டா
டைகர் இல்ல, டைகர் முத்துவேல் பாண்டியா.
ஆமா, என்ன பண்ணுறது, எங்க
என்ன சங்கு பண்ண போற?
அம்மா சுகர் டெஸ்ட் எடுக்க போறேன்.
பொழப்பு அது.
Sugar test
ஆமாம், நமக்கெல்லாம் நேரங்காலமே கிடையாது,
எப்ப பண்ணணும்? ஆனா ஆக்சுவலா வெறும் ஊத்துலையா?
காலையில் டைம் தான். ஆமாம், இந்த இது வந்து எப்போ வேணால் பண்ணிக்கலாம்.
ம் ம் Okay okay.
இது வந்து ஒரு திருப்தி பண்ணுறது தான்.
ஆனா கரெக்டா
ஒரு 10 பாயிண்ட் முன்ன பண்ணுவாங்க.
கண் தெரியும் சாமி, அத்தான் எச்சி கம்மி காட்டுவான்.
தானே வச்சுக்கிறான். நம்ம லேபுக்கு போறது அந்த மாதிரி. இது வந்து ஒரு மன திருப்திக்கு.
ஸோ இங்க பாருங்க, இது எவ்வளோ சங்கு?
அப்பாக்கு அப்ப அப்ப பாப்பா டெய்லியுமே வா.
இல்ல, வாரத்துக்கு ஒருக்கா பார்ப்போம்.
எவ்வளோ சங்கு? 500?
500 ரூபா.
எங்க வாங்கின?
மக்கள் மெடிக்கல்.
பரவாயில்லையே.
வேற 500. இது
தப்பா எதுக்குண்ணா?
இது ஸ்ட்ரிப்பு தர்றது.
இது தனி காசா?
ஸோ இங்க பாருங்க, இது வந்து
வாங்கும்போது இது ஒரு பாக்ஸ் கொடுத்துருவாங்க, 25 பீஸ்.
அத்தா, அத்தா, ஆ.
தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் 225 ரூபா போடுவாங்க.
25 ரூபா
ஆமா.
எதுக்கு பாரு,
நல்லா உத்து பாத்துக்கிறேன்.
அடிச்சு போடுவேன்.
பாக்கெட்ல போட்டுக்கூடாது.
நீ ஜோக்கு வச்சு, போய் அத்தைகிட்ட உட்காந்து போ. போ, அத்தைகிட்ட போயிரு.
சீப்பா கொண்டு.
அங்க போய் உட்காந்துக்கா.
இங்க வலிக்கல?
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லடா.
கண்ணே, அப்படியே அவங்க அப்பாவை பேசிடலாமா?
கையை காட்டுத.
கண்ணே, வலிக்காதே.
வலிக்காத.
வலிக்காதம்மா, வலிக்காதம்மா.
ஒரு கை நீட்டுத.
அது கடிக்கிற அளவு கூட வலிக்காது.
பயமா இருந்துச்சு கண்ணு.
ஒரு செகண்ட் கூட வலிக்காது. அவ்வளவுதான்.
இல்ல, வலிக்கலையே, ஒண்ணும் தெரியல. குத்தலையா அத்தா?
குத்தவே இல்ல.
என்ன குத்தலையா சங்கு?
வலிக்குன்னு நினைச்சுக்கண்ணே.
ஏய், இந்த ஆள் இந்த வரல என்ன பண்ற?
ஐயோ, அம்மா. சுருக்குனுச்சு.
ஊசி குத்துனா வலிக்கதான் செய்யும்.
ரத்தத்தை வெளியே கொடுத்த. உள்ள அழுத்தினா எப்படி இன்னொரு டைம் குத்து.
எங்கத்த?
போகணும். ஆண்டா இன்னொரு வாட்டி வாடா, அதே நசுக்கண்ணு.
ரத்தமே இல்ல.
எங்கத்த ஒண்ணுமே இல்ல.
இல்லையா இருக்குது கண்ணு.
அப்புறம் எப்படி தான் டெஸ்ட் பண்றது?
ஒண்ணு வேண்டாம் கண்ணு, வேண்டாம்.
இந்த விரல்ல தான்டா ரத்தம் நிறைய வரும்.
அண்ணா, அப்பா.
சங்கு ஃபர்ஸ்ட் இப்படி அழுத்திக்க சங்கு, இப்படி அழுத்திட்டு இப்ப அழுத்து.
ஆ, மாமா வருது பாரு.
ஆ, சோரா சோரா.
ஐயோ, அங்க ரத்தத்தை பாரு.
சங்கு ஃபர்ஸ்ட் உனக்கு அடிச்ச இது இல்ல, அழுத்திட்டு அடிக்கணும்.
கண்ணே, கண்ணே, ரத்தம் வந்துருச்சு. இரு, அப்புறம் பேசலாம். இரு, அங்க எடுத்துட்டு
என்ன மாமா, ரெண்டு தான் இருக்குது.
இல்ல இல்ல, கவுண்ட் டவுன்.
ஏடா டேய்.
184.
189 தாங்க இருக்குது.
டெய்லி வெறுவத்துல 4 பாவக்காய் சாப்பிடுங்க.
184.
81 அதிகம்.
ஏய், இந்தா இந்தா.
அதிகம் தான்.
உள்ள கிருமி பூந்துக்கும்.
ஆமா, சீக்கூடாது, எச்சா இருக்கக்கூடாது.
எச்சா இருக்கக்கூடாதுன்னா டீ
இல்ல, ரத்தம் வந்துருச்சுண்ணா, போதுண்ணா.
எடுத்துட்டேன். ஒரு வழியா பிதுக்கிட்டேன்.
ரத்தம் வந்துருச்சு, போதும் பழக்கண்ணே.
காஞ்சி
காஞ்சிருச்சு.
இவ்வளோ காஞ்சிருச்சு.
இருத்த, நான் பிதுக்கி விடுறேன்.
ஆ, நசுக்குதுங்களா? இல்லை இல்லை கண்ணு, இரு, சங்கு நொறுட்டு
இருடா, இப்ப எடுக்கிறேன் பாருடா ரத்தத்தை. இந்தா.
இந்த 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 எடு, எடுத்துக்க, எடுத்துக்க, எடுத்துக்கா.
எத்தனை லிட்டர் வேணும்
உனக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கா.
போதுமா?
அத்தையோட ரத்தம் சவு பழம் இருக்குது.
சவுப்பு கலர்ல இருக்கக்கூடாது. கரும்பச்சையில தான் இருக்கணும்.
கரும்பச்சுன்னா அது ஐயோ, 303ண்ணா.
303.
அப்ப பரவாயில்ல தானே?
என்னடா பரவாயில்ல?
40க்கு 303 வித்தியாசம் இல்லையா? எனக்கு நேற்று காலைல தான் பார்த்தா 340.
உங்களுக்கா?
அதிகம் தாங்கண்ணே, அதிகமா இருக்கு.
அண்ணனுக்கு 340, தங்கச்சிக்கு 303.
கம்மி தானே?
அதிகம்.
எனக்குடா.
இது என்ன திங்கிற பொருளா?
கண்ணே, வலிக்குது கண்ணே.
எனக்கு பார்த்து பல நாள் ஆகுது.
அடுத்து எனக்கு.
இவனை பாரு, அம்மா நீ வரைய என்ன கள்ளச்சக்கரைக்கு தராங்க, நீ வரையங்கிற.
அக்கா வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு 500 இருக்குன்னு நினைக்கிறேன், உட்காருங்க.
303.
எல்லாத்துக்கும் பாத்தியா சங்கு? உனக்கு பாத்தியா?
நான் டெய்லியும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
எவ்வளோ உனக்கு? எவ்வளோ மிஸ்ஸினா பாக்குறியா?
மிஷினு. நீ எதை சொன்ன?
டெஸ்ட் பண்ணி பாரு.
40 வயசுக்குள்ளவர்களும் பார்க்க தேவையில்ல, அதுக்கு மேலதான் பார்க்கணும்.
எனக்கு அந்த 40க்கு மேல வந்தது சுகரு. காலு எரியுது எரியுது, நான் பாட்டுக்கு என்னன்னு பார்த்தா
எனக்கு கூட
வெளியே போவாதாங்க, வெளியே ஓடி போவாதா?
போனாலும் அதுவே வந்துருங்க. கொஞ்ச நேரத்துல அங்க இங்க சுத்திட்டு வந்துரும்.
நான் வலிக்க டைம் கூட்டிட்டு போனா போகவே மாட்டான். அவனா போகணும்.
இப்போ பிரிட்ஜு இருந்தாலும்
பாய் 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 பாய்.
பிரபு வீட்டுல இருந்து கிளம்பி வந்துட்டோம். இப்போ வந்து ஸ்நாக்ஸ் வாங்க நம்மளோட ரெகுலர் கடை எப்பயுமே இங்கே தான் வருவோம். வாங்க வந்தாச்சு. எப்பயுமே நமக்கு பல்காக ஸ்நாக்ஸ் வேணும்னா இந்த கடைக்கு தான் வருவோம். பள்ளிப்பாளையத்தில் யாராச்சும் இந்த கடை தெரியாமல் இருந்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
இது பிடிக்குமா?
இங்கே பாருங்க, வந்ததுக்கு வந்து என்னென்ன வாங்கியிருக்கோம். ஆனியன் ரிங்கு, அப்புறம் ஆமாம், 35 ரூபா.
35 ரூபா இந்த பாக்கெட்.
ஆக்சுவலாக வந்து இதில் எத்தனை பாக்கெட் இருக்குது? 10 பாக்கெட் இருக்குது. 50 ரூபா கணக்கு வரும். ஆனால் 35 ரூபா. இந்த பாக்கெட் வந்து 65. இது எவ்வளோன்னு தெரியலையே. இது மூணும் சேர்த்தி 140 ரூபா.
வெத்தலை செடியை பிரபா கொடுத்தா வாங்கிட்டு வந்துருக்குறோம். இது வந்து நான் காத்தாங்கி தான் இருட்டாயிடுச்சு, நட முடியாது. காத்தாங்கி நட்டுருக்கலாம். இது ஒரு 4 இதாக கட் பண்ணி வெய்யத்தை 4 இடத்துக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு வரட்டுனா பார்ப்போம். 3 இடத்துக்கு எதாவது ஐடியா பண்ணியிருக்கேன், பார்ப்போம். அப்படியே தேனு சொல்லுவோம், கம்முனே இருக்க மாட்டேன்.
வைக்கிறதுக்கே இடம் இல்லை. ஆமாம், நீ எங்கே கொண்டு போய் வைப்ப?
அந்த டப்பாவில் வைக்கலாமா?
பார்ப்போம்.
பாப்போம், ஏதோ ஒரு பக்கம் வைக்கலாம். மேலே 2 டப்பாவில் வச்சிருக்காங்களா, ஏதோ ஒரு பக்கம் வைக்கலாம்.
எப்படி என்னம்மா வாங்கிட்டு வந்திருக்க?
தேங்காய் பண்ணுங்க. சரி, நீங்கள் ஊருக்கு போறீங்களா, உங்களுக்கு கொடுத்துடலான்னு தான்.
ம் ம்
பசி கட்டுறது. சாப்பிட்டு ஆளுக்கு 2 தட்டு தண்ணி குடிச்சோன்னா காலையில் சாப்பிட தேவையா?
அந்த ஊர்ல போனாலும் சாப்பாடு கிடைக்கும்.
இருந்தாலும் சரி சாப்பிடுங்க. அச்சு முறுக்கு நேற்று சுட்டீங்களே, அது நினைப்பே இல்லை பாரு.
சாப்பிட்டோமே.
சாப்பிட்டீங்களா?
சாயங்காலம் தான் சாப்பிட்டோம்.
சரி சரி, ஓகே. சரி, இப்போ தக்காளி சட்னி. இந்த மாதிரி நம்ம செல்லியே ஃப்ரெஷ்ஷான புதினா. இது வேறு செடி ஒன்று பொரிச்சிட்டு வந்து இருக்கும். புதினா வாசம் கும்மு அடிக்கல.
அதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால.
ஃப்ரெஷ்ஷான புதினா, அது ஒரு தனி இதுதாங்க, செமையாக இருக்குது.
இப்போ வந்து தக்காளி சாப்பாடேம்மா?
தக்காளி சோறு செஞ்சிடலாம். படம் மணி 8ஆவது மணி செய்கிறேன்.
ஓகே. ஜீவிதா வந்து ஊருக்கு போக போகிறோம், அதுவும் 3 நாளைக்கு. அதனால வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் அம்மா இடத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊருக்கு போகிறோம்னா அந்த ஊரோட சாப்பாடு சாப்பிடணும். ஆனால் எங்கள் அம்மா எங்கே போனாலும் சரி, புளிசோறு, எலுமிச்சை பழ சோறு, சப்பாத்தி எல்லாத்தையும் கட்டி கொடுத்துட்றது. பரவாயில்ல, இல்லாதப்ப அது சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
நான் நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் எதுவுமே செஞ்சு கொடுங்க.
அது தக்காளி சாப்பாடே சாப்பிட்டு போய்க்கலாம். ஸ்டைலில் தக்காளி சாப்பாடு எப்படி செய்கிறேன்னு அப்படின்னு சொல்லவா?
என் ஸ்டைல் என்ன, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், புதினா கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
புதினா கட் பண்ணவே இல்லையே, முழுசா இருக்கு.
இல்லை, முழுசாக பொரிச்சு வச்சுருக்கிறேன்.
ம்
தக்காளி ஒரு அரை கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் புதுசு புதுசாக. இதை வந்து பூண்டு ஒரு கட்டி, இஞ்சி ஒரு பீஸு பெருசு, 4 வரமிளகா, கொஞ்சம் பட்டை, கிராம்பு, சோம்பு ஒட்டுக்க போட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான்.
எல்லாத்தையும் ஒட்டுக்க போட்டு அரைச்சிடணும்.
அரைச்சி தாளிச்சு விட வேண்டியதுதான். ஈஸியானது தான். பாருங்கள், ஒரு 3 கிராம் மட்டும் போடுவோம். கிராம் நிறைய போடலாம். ஒரு 3 கிராம் சோம்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூனு.
இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக. இது பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ நான் குக்கர் வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் தாளிச்சு விட்டுக்குவோம். கல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன்.
நெய்யெல்லாம் ஊற்றலையா?
நெய் ஊற்றுட்டா?
நெய் ஊற்று, நல்லா மணமாக இருக்கும்ல.
சரி கொஞ்சம், சரி கொஞ்சம் ஊற்றலாம். நெய் டப்பான்னு எடுத்து பார்த்தா நெய் இருக்குது.
ம்.
நெய் டப்பாவில் என்ன இருக்குன்னு பார்த்தா நெய் தானே இருக்கும். நாங்கள் வச்சுட்டு மறந்துட்டு இந்த டப்பாவை. அப்புறம் பார்த்தா நெய்யோடு இருந்து அப்பா சந்தோஷம் நினச்சிட்டு.
நெய்யை தீந்துருச்சுன்னு கவலையில் இருந்தோம்.
நெய் தெரிஞ்சு இப்போ கடையில் அன்றைக்கி போய் வாங்கிட்டு வரலாம் பையன்மா செய்கிறதுக்கு.
ம். சின்ன டப்பா வேண்டாம்.
சின்ன டப்பா அது கூட வேணும். இப்போ 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கிட்டேன். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு பருப்பு.
என்ன புயலை கட்ட மாதிரி இத்தனை வச்சிருக்கீங்க?
புயலை கட்டல பிரியாணியில் 2 இலை போட்டுக்கோ. ஓகே, போட்டாச்சு. இப்போ புதினா வந்து நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். புதினா வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
அந்த மசாலா போடவே இல்லைம்மா.
சாமி போடுறேன்.
ம்.
எல்லாம் ஒட்டுக்கா போட்டு வதக்கிடலாம். தக்காளி கொட்டியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்து, என்ன அது மசாலா சேர்த்து.
இந்த மசாலா தான் டேஸ்ட்டு ஏமா பிரியாணிக்கு?
ஆமாம், தக்காளி சோறு.
பிரியாணி இல்லை, தக்காளி சோறு.
என்ன சோறு வேணும்?
எனக்கா நீ ஆக்கிற சோறு போதும். நீ எப்படியும் பிரியாணி மசாலா போட்டு பிரியாணின்னு சொல்லி ஏமாத்துவ.
பிரியாணி மேலே பையன் நம்ம ஏங்கிட்டு இருக்கிறான். ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா.
கறி போட்டேனா தான் அது பிரியாணி. பிரியாணி மசாலா போட்டேனாலும் அது வராது.
இன்னைக்கு அமாவாசை நாள். நம்ம இன்னைக்கு அமாவாசை நாள் கறி சாப்பிடக்கூடாது. அதனால பிரியாணி மசாலா போட்டு தக்காளி சோறு தாக்குறேன். ஊருக்கெல்லாம் போயிட்டு வாங்க, பிரியாணி சோறு.
ம்.
உப்பு போட்டுக்கோ. இன்னும் கொஞ்சம் போட்டால் ஒரு சரியாக இருக்குது அரிசி இருக்கும். அப்படி அரிசி அதனால எல்லாமே நான் போட்டு நல்லா அப்படியே எல்லாமே வேக விட போகிறேன். நான் நல்லா வேக விட்டு அரிசி கொண்டு ஒரு 3/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். சரி பாரு, இப்போ நம்ம எல்லாமே நம்ம போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேகட்டும். அதுக்குள்ள அரிசியெல்லாம் கிளம்பிட்டு வந்துடுறேன். தக்காளி சோறு டக்குன்னு வேலை முடிஞ்சுது.
மொத்தமே ஒரு 5 நிமிஷம் கூட வேலை இல்லை போல.
மழை மழை முடிஞ்சிருக்குனே. இப்போ அது வெந்ததுன்னா நல்லா வேக விட்டு நம்ம அரிசி போட்டு ஒரு சவுண்டு தக்காளி சோறு ரெடி.
ம்.
அரிசி நல்லா ஊறிடுச்சு. தக்காளி பாருங்க நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நான் அரிசி போட்டுக்கிறேன். பாக்கியலட்சுமி நாடகம் வேறு சீரியஸாக ஓடுதே, அதை போய் பார்க்கணும் நான்.
அதான் அம்மாவுக்கு உடம்பு மட்டும் தான் இங்க இருக்கு, மனசெல்லாம் அங்க இருக்கு.
ஆமாம், நான் அது அப்பன் பாவம் இறந்துட்டாரு, போய் பார்க்கணும். ஏன் தக்காளி வணங்கிடுச்சு. தக்காளி எல்லாம் நல்லா வணங்குது. அரிசியை போட்டுக்கிறேன்.
இப்ப எத்தனை வருஷம்மா?
ஒரே விசில் தாங்கண்ணே.
ம்.
ஏன்னா அரிசி ஊறிடுச்சுல, ஒரு விசில் விட்டோம்னா போதும். உடனே எடுத்து சாப்பிடணுன்னா 2 விசில் விட்டுக்கலாம்.
ஓகே.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சீரியல் போயிட்டு இருக்கு. வீடியோ எடுத்துட்டே இருந்தா எப்படி பார்ப்பாங்க?
பார்த்து ஓகே கண்ணு, அடி மூடி விட்டுலாம். நாடகம் தான் இந்த அப்பந்தான் நல்லா கேரக்டர் சூப்பராக இருக்கும்.
அது என்ன நாடகம்னா பாக்கியலட்சுமி நாடகம். வந்துட்டு ஒரு சேட் நியூஸ் நடந்தது.
எல்லாருமே பார்ப்பாங்க.
ஆமா, அதனால இப்ப போய் அதை பார்க்கணும், ஓடிட்டு இருக்கு.
எதிர்பார்க்காம இறந்துட்டாரு.
ஆமா
நல்லா தான் இருந்தாரு.
ஆட்டுக்காட்டு
அவருக்கு வேற ஏதோ ஷூட்டிங்ல புக் இதாயிருப்பாரு, அதனால
ஆமா, வேற சீரியலுக்கு வந்துட்டு புக் ஆயிருக்கோம். சரி, ரெண்டுக்கும் ஒரே டைம்ல வர முடியாதுங்கிறதுனால இது.
கேரக்டரையே முடிச்சிட்டாங்க.
ஆமா, அவங்களுக்கு இந்த நல்ல பீக் டைம்ல டிஆர்பி நல்லா போகும்ல, இந்த மாதிரி போட்டா.
இப்போ மூடியாச்சு. ஒரு நிமிஷம் வந்துட்டு நம்ம பார்த்துப்போம். ஓகே, இதுக்கு மேலே போய் நான் நாடகம் பார்க்க போகிறேன். கோடி ரூபாய் கொடுத்தாலும் அடுப்பு நிற்க மாட்டேன், போய் நாடகம் பார்க்க போகிறோம்.
என்ன இங்க கண்ணு கலங்குதா அடிக்குது?
கண்ணு கலங்கலை.
கண்ணு கலங்குதே, தெரியுதே கண்ணுல கண்ணீர்.
இல்லை இல்லை, பாவமாக இருக்குல்ல கண்ணு. செல்வி தான் அழுவுறான்.
அத்த எல்லாருமே ஷாக் ஆகி நிக்கிறாங்க அப்படியே.
ஆமாம் இல்லை, அழுவுறாங்க எல்லாம்.
இப்பதான் பாக்கியலட்சுமியோட முழு வீடோட அவுட்லுக்கே நான் பாக்குறேன்.
அம்மா சீரியல் பார்த்துட்டு இருக்கும் போதே நானும் ஜிவி வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா நைட்டே வந்து கிளம்புறதுனால நானும் ஜிவி வந்து சூரத் தான் கிளம்புறோம். நெக்ஸ்ட் மந்த்து நான், அம்மா, அப்பா, ஜிவி 4 பேருமே வந்து சூரத் போகிற பிளான் இருக்குது. ஸோ இப்போ வந்து நானும் ஜிவியும் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம அம்மா கைப்பக்குவத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.